இந்த ஸ்கின் வந்து நம்ம பளபளப்பாக வச்சுக்கிறதுக்கு என்ன மாதிரி திருநங்கைகள் யூஸ் பண்ணுறாங்க?
மெயினா வந்து ஓன் ப்ராடக்ட் நிறையா யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
அதிமதுரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ, ஆதிமதுரம்.
கசகசா கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
இத ரெண்டத்தையும் அரைச்சு
பொதுவாகவே உங்களை மாதிரி அழகாக இருக்கிற திருநங்கைகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முடி வந்து ரொம்ப அழகாக இருக்கும்.
ஆமா, ஆமா. மெயின்டெயின் பண்ணுவோம். கண்டிப்பா கான்ஷியஸ்.
அது வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ்லேயே கேட்பாங்க, எப்படி உங்களுக்கு மட்டும் இப்படி இருக்கு?
ஐயய்யோ! ஏன் கேட்குறீங்க? நாலு முடி விழுந்துட்டாலே எனக்கு என்னமோ உயிர் போன மாதிரி யோசிச்சுட்டே உட்காந்துருப்பேன். கருவேப்பிலை சம்மந்தப்பட்டதெல்லாம் நெறைய சாப்பிடுவோம். தொக்கா இருக்கட்டும், இல்ல அத பவுடரா பண்ணி சாப்பிடுறதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் கடுக்காத்தூள்ல வந்து
நிறைய திருநங்கைகள் வந்து சர்ஜரினாலே நம்ம மும்பை போகணும், இந்த மாதிரி ஒரு டாக்லாம் இருக்குல்ல.
ம்.
இப்போ நமக்கான அந்த ஆப்பர்ச்சுனிட்டி தமிழ்நாட்டிலலாம் இருக்கா அந்த மாதிரி?
நெறையா இருக்கு.
ம்.
அதெல்லாம் வந்துடுத்து. அதெல்லாம் வந்தே ஒரு ஃபைவ், டென் இயர்ஸ் ஆயிடுச்சு வந்துருச்சு.
ம்.
ஒரு டென் இயர்ஸ் பிஃபோர் தான் எல்லாருமே அங்க போயிட்டுருந்தாங்க. இப்போ எல்லா இடத்துலயுமே பண்றாங்க.
ம்.
யூசுவலி நான் பண்ணதெல்லாம்
ஒரு சில பேருக்கு சர்ஜரிக்கு அப்புறம் வெயிட் அதிகமாக வருது, வெயிட் டவுன் ஆகுறது, மற்ற உடல் ரீதியான பிரச்சனைகள்லாம் வருது இல்லை? ஸோ அதெல்லாம் எப்படி நம்ம, அதெல்லாம் உண்மைதானா சர்ஜரிக்கு அப்புறம் நடக்கக்கூடிய மாற்றங்கள்லாம்?
ஆமா, ஆமா. கண்டிப்பா உண்மதான். அ சர்ஜரிக்கு அப்புறம் வெயிட் லாஸ், வெயிட் கெயின் கண்டிப்பா இருக்கும். எனக்கெல்லாம் வந்துட்டு பேட்ச் பேட்ச்சா முடியெல்லாம் கொட்டுச்சு.
ம். ம்.
ஐ படத்துல வர மாதிரி அந்த சீவுனாலே வரும் இல்லையா?
ஆ.
அந்த மாதிரிலாம் கொட்டுச்சு எனக்கு.
ஆ.
நானும் ரொம்ப வெயிட் லாஸ் ஆனேன்.
ம்.
அந்த டைம்ல எனக்கு நெறையா
சர்ஜரிக்கு அப்புறம் அந்த மார்பக சர்ஜரிலாம் நம்ம பண்ணோம்ல, இதுக்கப்புறம் என்ன மாதிரியான டிஃப்ரென்ஸ் நடக்கும், அதில் என்ன மாதிரியான சைடு எஃபெக்ட்லாம் ஏற்படுது?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது கண்டுபிடிச்சதுக்கான ரீசனே வந்துட்டு மார்பக புற்றுநோய் உள்ள பெண்கள் வந்து மார்பகத்தை எடுத்துடுறாங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து இன்செக்யூரா ஃபீல் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் இம்ப்ளான்ட் கண்டுபிடிச்சது. அத டிரான்ஸ் வுமன் சொல்லி
ம். இந்த சர்ஜரிக்கு அப்புறம் இந்த இஷ்யூ வந்து ரொம்ப கஷ்டமான, தாங்கவே முடியாத வலி, அது எந்த மாதிரியான?
ம். யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ். அது வந்துட்டு யூரின் ஹோல்ன்றது வந்துட்டு ரொம்ப சின்னதா தான் இருக்கும்.
ம்.
அப்படின்றக்கப்போ அதிகப்படியான அந்த
Juicy, spark the happiness, quench the thirst naturally.
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. B Tech C S E, A I and M L, A I and D S, Cyber Security, I T and E C E.
Something is wrong. நம்ம இங்கேருந்து போயிடலாம் வேணும்.
திருநங்கை ரியானா நம்மளுடன் இணைந்திருக்கிறார். மேம் வணக்கம். மேம், ஒரு ஒரு திருநங்கைகள்லாம் பார்க்குறப்ப பெண்ணாவே அப்படியே நேச்சுரலாக பெண்ணாவே இருப்பாங்க.
வணக்கம். ம், ம்.
இப்போ சமீபத்தில் அனுஸ்ரீன்னு சொல்லிட்டு அவங்களாம் வைரலாக நாங்கள் கூவகத்தில்.
ஆமா, ஆமா, ஆமா.
இப்போ அவங்களாம் வந்து இப்போது தன்னோட ஸ்கின்னுக்கும் அந்த உடல் அமைப்புக்காகவுமே பல லட்சங்கள்லாம் செலவு பண்ணுறாங்கல்ல.
ஆ.
நீங்கள் எப்படி அந்த ஸ்லிம்மாக மெயின்டைன் பண்ணுறதுக்கெலாம் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறீங்க?
ஆ நான்
எவ்வளோ பிரச்சனை இருக்குது நம்ம இந்த மாதிரி ஸ்லிம்மாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு?
நான் மேக்ஸிமம் வந்துட்டு ஃபுட்டி இல்ல. நான் வந்து லிமிட்டா தான் சாப்பிடுவேன்.
ம்.
அ அதெல்லாம் தியாகம் பண்றேன்.
ம்.
நான் வந்து லேக் கணக்குல செலவு பண்றத விட என்னோட ஃபுட்டு இதில கான்ஷியஸா இருப்பேன்.
ம்.
டைமுக்கு மீறி சாப்பிட மாட்டேன்.
ம்.
ப்ளஸ் வந்துட்டு skincare வந்து நான் ரெகுலராக சின்ன வயசுலேருந்தே எனக்கு நலுங்கு மாவு போடுற பழக்கம் இருக்குது.
ம்.
எங்கள் பாட்டி அம்மாலாம் ப கற்றுக் கொடுத்தது தான்.
பாரம்பரியமா.
எஸ், அதுதான் இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
அதிகபட்சம் நான் ஆப்ரேஷன் இந்த மாதிரி skincare பண்ணதுன்னா லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
அவ்வளோதான். அதை தாண்டி வேறு எதுவும் நான் என்னோடய ஸ்கின்னுக்கு பண்ணதில்லை.
இல்ல, பொதுவாகவே நமக்கு அந்த ஒரு நாள் செலவுலாம் எவ்வளோ இருக்கும்? என்னென்ன மாதிரியான மற்ற கேர்லாம் எடுத்துக்கணும் நம்ம ஸ்கின்னுக்கு?
skincare எடுத்துக்கணும், haircareroutine பண்ணணும்.
ம். அது ஒரு ஒரு டிப்ஸ் மாதிரி சொன்னீங்கன்னா நேயர்கள்லாம் பார்ப்பாங்க.
அதுக்கப்புறம் முடி ஹேருக்கு வந்து நான் மேக்ஸிமம் வந்துட்டு கேரளாலேருந்து தான் ஆயில் வாங்குகிறேன். நான் அங்கேருந்து வாங்கிட்டு தான் ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன்.
ம். ம். ம்.
ப்ளஸ் வீட்லேயே வந்து மெஹந்தி பேக் போடுவோம்.
ம்.
மெஹந்தி வந்து ரா மெஹந்தி வாங்கி வச்சு அதை வந்து டீயை வடிகட்டி அதை ஃபில்டர் பண்ணி அதை ஒரு டூ டேஸ் வந்து சாக்கேஜ் பண்ணணும்.
ம்.
அது என்றைக்கு நம்ம அப்ளை பண்ணுறோமோ அன்றைக்கி வந்து அதோட எக் ஒயிட்டு, விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய்
ம். ம். ம்.
இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி தலையில் ஹேர் பேக் போட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் அதை ஊற விட்டு அதுக்கப்புறம் அதை ட்ரை வாஷ் பண்ணணும்.
ம். ம்.
அது குளித்ததுலேருந்து ஒன் வீக் வந்துட்டு ஷாம்பு கண்டிஷ்னரோ எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது.
ம்.
இதுதான் எங்களுடைய ஹேரோட க்ரோத்து.
ம்.
அதை வந்து சில்கியாக மெயின்டைன் பண்ணுற விஷயம் தான் இதுதான் நாங்கள் பண்ணுறோம்.
இல்லை, பொதுவாகவே உங்களை மாதிரி அழகாக இருக்கிற திருநங்கைகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முடி வந்து ரொம்ப அழகாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், மெயின்டைன் பண்ணுவோம் கண்டிப்பாக.
அது வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ்லேயே கேட்பாங்க, எப்படி உங்களுக்கு மட்டும் இப்படி இருக்கு?
கான்ஷியஸ். ஐயோ ஏன் கேட்குறீங்க, நாலு முடி விழுந்துட்டாலே எனக்கு என்னமோ உயிர் போன மாதிரி யோசிச்சுட்டே உட்காந்துருப்பேன். ஏன் இப்படி கொட்டுது, அதுக்கு என்ன சொல்யூஷன் பண்ணலாம், என்ன சாப்பிடலாம், அதெல்லாம் நான் சர்ச் பண்ணுவேன் உட்காந்து.
ம். ம். ம்.
நிறையா கருவேப்பிலை சம்மந்தப்பட்டதெல்லாம் நிறையா சாப்பிடுவோம்.
ம்.
தொக்கா இருக்கட்டும், இல்லை அதை பவுடராக பண்ணி சாப்பிட்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறையா சாப்பிடுவோம்.
ம்.
அதுக்கப்புறம் கடுக்காத்தூளில் வந்து டீ போட்டு குடிப்பேன்.
ம். ம்.
நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரியாது.
ம்.
கடுக்காத்தூள் வந்துட்டு ரொம்ப ஸ்கின்னுக்கு நல்லது, ஹேருக்கும் நல்லது.
இந்த ஸ்லிம்மாக இருக்கிறதுக்கு எவ்வளோ டஃப்பான ஒரு விஷயம் திருநங்கைகளுக்கு?
கண்டிப்பாக டஃப். ஏன்னா சர்ஜரின்றது ஒரு
இப்போ ஏன்னா இப்போ அணுவே வந்து லாஸ்ட் வீடியோஸ்லாம் சொல்லியிருப்பாங்க, நான் பல லட்ச ரூபா செலவு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் இப்போ ஸ்லிம்மாக இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா?
ஸோ நான் வந்து ப்ரீ பிளானாக எல்லாமே பண்ணிட்டேன். நான் நான் வந்து வெயிட் போடக்கூடாது, அதுக்கு கான்ஷியஸாக வந்து ஃபுட் கான்ஷியஸ் இருக்கணும்.
ம்.
இது எல்லாமே நாங்கள் பேஜெண்ட்டு போகிறோம் இல்லையா, ஸோ அங்கே ட்ரைன் பண்ணுவாங்க என்ன ஃபுட் எடுக்கிறதுன்னு, நியூட்ரிஷன் சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
ஸோ அப்போ நம்ம கற்றுக்கலாம் ஆட்டோமேட்டிக்காக.
ம்.
அதை நான் ஃபாலோ பண்ணுறேன்.
ம். ம்.
அதை தாண்டி என்னுடைய ஜெனட்டிக்கும் ஒன்று இருக்குது, அதுவும் இருக்குது.
ம். ம்.
நான் சர்ஜரி பண்ண டைமில் அன்வான்டாக ஃபுட் எடுத்துக்கல.
ம்.
நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சர்ஜரி பண்ண டயத்தில் ஹெல்த்து இருக்கணும் அப்படின்னுட்டு நிறைய ஃபுட் ஓவராக எடுத்துப்பாங்க.
ம்.
அதனால தி திடீர்னு வெயிட் போட்டுருவாங்க.
ம். ம்.
ஆஃப்டர் சர்ஜரி எல்லாருமே வெயிட் போடுவாங்க. நானும் கொஞ்சம் வெயிட் போட்டேன் தான்.
ம்.
அதுக்கப்புறம் நான் வந்துட்டு ஃபுட் கண்ட்ரோல் பண்ணி நான் என்னை வந்துட்டு ஸ்லிம்மாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன்.
ம். நிறைய திருநங்கைகள் வந்து சர்ஜரினாலே நம்ம மும்பை போகணும் இந்த மாதிரி ஒரு டாக்லாம் இருக்குல்ல.
ம்
இப்போ நமக்கான அந்த ஆப்பர்ச்சுனிட்டி தமிழ்நாட்டிலலாம் இருக்கா அந்த மாதிரி?
நிறையா இருக்குது.
ம்.
அதெல்லாம் வந்துடுது. அதெல்லாம் வந்து ஒரு ஃபைவ் டென் இயர்ஸ் ஆயிடுச்சு, வந்துடுச்சு.
ம்.
டென் இயர்ஸ் பிஃபோர் தான் எல்லாருமே அங்கே போயிட்டு இருந்தாங்க. இப்போது எல்லா இடத்துலையுமே பண்ணுறாங்க. யூஸ்வலி நான் பண்ணதெல்லாம் திருச்சியில் தான் பண்ணேன்.
ம். ம்.
ஸோ அதனால் எல்லா இடத்துலையும் அஃபோர்டபுளாக இருக்குது. காஸ்மெட்டாலஜிஸ்ட் இருக்காங்க, அதுக்கான பிளாஸ்டிக் சர்ஜன்ஸ்லாம் இருக்காங்க.
ம்.
கவுன்சிலிங் பண்ணி சிக்ஸ் மந்த் கவுன்சிலிங் எடுத்து பிளட் சாம்பிள் எடுத்து பிளட் டெஸ்ட் எடுத்து எல்லா ரிப்போர்ட்ஸும் கரெக்டாக இருக்கா, இன் எனக்கு ஏதாவது ஏதாவது இன்ஃபெக்ட் இருந்ததுன்னா அதை ஃபஸ்ட்டு க்யூர் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம உடம்புல வந்துட்டு சர்ஜரியே பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
இது எல்லாமே இருக்குது.
மேம், இப்போ சர்ஜரிக்கு அப்புறம் நிறையா சைடு எஃபெக்ட்லாம் சில பேருக்கு சில பேருக்கு வருது, பெரும்பாலும் வரதில்லை.
ம் ம் ம்
ஸோ அதெல்லாம் நம்ம எப்படி தவிர்த்துக்கிறது? ஏன்னா ஒரு சில பேருக்கு சர்ஜரிக்கு அப்புறம் வெயிட் அதிகமாக வருது, வெயிட் டவுன் ஆகுறது, மற்ற உடல் ரீதியான பிரச்சனைகள்லாம் வருது இல்லை?
ம்
ஸோ அதெல்லாம் எப்படி நம்ம, அதெல்லாம் உண்மைதானா சர்ஜரிக்கு அப்புறம் நடக்கக்கூடிய மாற்றங்கள்லாம்?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக உண்மைதான். சர்ஜரிக்கு அப்புறம் வெயிட் லாஸ் வெயிட் கெயின் கண்டிப்பாக இருக்கும். எனக்கெல்லாம் வந்துட்டு பேட்ச் பேட்சாக முடியெல்லாம் கொட்டுச்சு.
ம். ம்.
ஐ படத்தில் வர மாதிரி அந்த சீவுனாலே வரும் இல்லையா, அந்த மாதிரிலாம் கொட்டுச்சு எனக்கு.
ஆ. ஆ.
நானும் ரொம்ப வெயிட் லாஸ் ஆனேன்.
ம்.
அந்த டைமில் எனக்கு நிறையா ஹெல்த்தியான ஃபுட்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க, அதெல்லாம் நிறையா சாப்பிட்டேன்.
ம். ம். இல்லை, என்ன மாதிரி அந்த உ- அ- அதுக்கப்புறம் உணவுகள் எப்படி எடுத்துக்கணும்?
களி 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 நிறையா சாப்பிட்டோம்.
ம்.
அதுக்கப்புறம் நான்வெஜ் ஐட்டம் நிறையா, ஃபிஷ் ஐட்டம் நிறையா சாப்பிடணும்.
ம்.
அதையே வந்து லிமிட்டாக சாப்பிடணும். நம்ம ஓரளவுக்கு மேலே எடுத்துட்டோம்னா அது ஓவர் இதாகிடும்.
ம். ம்.
அப்போ வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வெயிட் வந்துட்டு ரெடியூஸ் ஆகும், இல்லாட்டி டிக்ரீ இன்க்ரீஸ் ஆகும்.
ம்.
ஏன் அப்படி இன்க்ரீஸ் ஆகுதுன்னா, ஒன்று அதிகப்படியான ஃப்ள பிளட் ஃப்ளோ இருக்கும்.
ம். ம்.
அப்புறம் நியூ பிளட் வந்து ஃபார்ம் ஆகிறப்ப தான் நம்மளுடைய உடம்பு என்ன நம்ம அதை கொடுக்குறோமோ அதை ஏற்றுக்கும்.
ம். ம். ம்.
இன்கேஸ் நான் வந்து லிமிட்டாக கொடுக்குறேன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அது ப்ரொடெக்ட் பண்ணிக்கும்.
ம்.
நான் அதை விட தாண்டி நான் கொடுக்குறேன், இன்னும் நான் ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும், ப்ரோட்டீன் கொடுக்கும்போது அது வெயிட் கெயின் ஆட்டோமேட்டிக்காக ஆகும்.
ம். மேம், இப்போ இந்த சர்ஜரிக்கு அப்புறம் அந்த மார்பக சர்ஜரிலாம் நம்ம பண்ணோம்ல, இதுக்கப்புறம் என்ன மாதிரியான டிஃப்ரென்ஸ் நடக்கும்? அதில் என்ன மாதிரியான சைடு எஃபெக்ட்லாம் ஏற்படுது?
சி இம்ப்ளான்ட்டு பிரெஸ்ட் இம்ப்ளான்ட்டுன்றது அது ஆப்ஷனல் தான்.
ம்.
அது வந்துட்டு பியூட்டிக்கான ஒரு விஷயந்தான்.
ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது கண்டுபிடிச்சதுக்கான ரீசனே வந்துட்டு மார்பக புற்றுநோய் உள்ள பெண்கள் வந்து மார்பகத்தை எடுத்துடுறாங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து இன்செக்யூராக ஃபீல் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் இம்ப்ளான்ட் கண்டுபிடிச்சது.
ம்.
அதை டிரான்ஸ்ஃபர்மெண்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ம். ம்.
இதுதான் ப்ராக்டிக்கலான விஷயம்.
ம்.
ஆனால் அதை தாண்டி நேச்சுரலாக வந்துட்டு க்ரோ ஆகுறதுக்கு நிறையா விஷயங்கள்லாம் இருக்குது.
ம்.
பட் அதை நான் இப்போ சொல்ல முடியாது, அதெல்லாம் சீக்ரெட்.
ம். ம். ம்.
ஸோ அதெல்லாமே இருக்குது.
இப்போ பெரும்பாலும் இப்போ வெளியே தெரியாத விஷயங்கள், இப்போ திருநங்கைகள் வட்டாரத்தில் மட்டும் உங்களுக்குள்ள மட்டும் தெரிஞ்ச விஷயம் இருக்கும்ல, இந்த சர்ஜரிக்கு அப்புறம் இந்த இஷ்யூ வந்து அஹ், ரொம்ப கஷ்டமான, தாங்கவே முடியாத வலி, தாங்க முடியாத பிரச்சனைனா அது எந்த மாதிரியான?
ம் ம் யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ் யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ் வராமல் பார்த்துக்கணும்.
ம். ம்.
ஏன்னா அது வந்துட்டு யூரின் ஹோலுன்றது வந்துட்டு ரொம்ப சின்னதாக தான் இருக்கும்.
ம். ம்.
அப்படின்றக்கப்போ அதிகப்படியான அந்த சோடியம் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடணும்.
ம்.
செல்ஃப் கேர் ரொம்ப முக்கியம் இருக்கணும். அதில் இது இருந்தால் நம்ம யூரின் இன்ஃபெக்ஷன்லேருந்து நம்ம தப்பிச்சிடலாம்.
ம். ம்.
இன்ஃபேக்ட் அப்படி ஆயிடுச்சுன்னா மறுபடியும் ரீசர்ஜரி பண்ணணும்.
ஓ, பண்ணி தான் ஆகணுமா மேடம்?
அது இன்னும் பெயினாக இருக்கும் கண்டிப்பாக. அந்த மாதிரி நிறையா த்ரீ டைம்ஸ் ஃபோர் டைம்ஸ் பண்ணவங்களாம் இன்னும் இருக்காங்க.
ஆ. ம். ம்.
அது வந்து நமக்கு வேஸ்ட் ஆஃப் மணி, நம்மளுடைய உடம்பும் வந்துட்டு இதனால ரொம்ப பாதிக்கப்படும்.
ம். ம்.
டாக்டர் வந்துட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்கிறது வந்துட்டு நீங்கள் வந்து யூரின் இன்ஃபெக்ஷன் இல்லாமல் அவங்களை நீங்கள் ஹெல்த்தியாக பார்த்துக்கோங்க.
ம்.
அதுக்கு என்ன ப்ரிஸ்கிரிப்ஷனோ அதுக்கு என்னவோ அவங்க சொல்லிடுவாங்க.
இல்லை, அது ஆட்டோமேட்டிக்காகவே நடக்கிற விஷயமா இல்லை நம்மளால் அதை ஏற்படுத்திக்கிறோமா அந்த இன்ஃபெக்ஷனுங்கிறது?
ஒவ்வொருத்தருடைய பாடியை பொறுத்து இருக்குது. சில பேருக்கு அது நேச்சுரலாகவே இருக்கும்.
ம். ம்.
சில பேர் வந்துட்டு செல்ஃப் கேர் இல்லாமல் இருக்கிறப்போ அது கண்டிப்பாக அது மாதிரி பிரச்சனைகள் வரும்.
ம். இப்போது சர்ஜரி வந்து பொதுவாக வந்து எந்த மாதிரியான பட்ஜெட்டில் பண்ணுறாங்க? இப்போது நிறைய லோ பட்ஜெட்லேயும் பண்ணுறாங்க, ஹை பட்ஜெட்லேயும் பண்ணுறாங்க.
ம் ம்
இப்போ எது எடுத்துக்கிட்டால் இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம் ஓரளவுக்கு?
நம்ம சூஸ் பண்ணுற விதங்கள் இருக்குது.
ம்.
டாக்டர் ப்ளஸ் அவர் என்ன மாதிரியான சர்ஜரிஸ் பண்ணுறாரு, இதுலேருந்து எஸ்ஆர்எஸ் இருக்குது, அதுக்கப்புறம் நார்மல் சர்ஜரி இருக்குது.
ம்.
இன்னும் நிறையா எனக்கு இன்னும் நிறைய டெப்த் வேணும் அப்படின்றப்போ அதை நம்மளுடைய குடலை எடுத்து உள்ளே வச்சு அந்த மாதிரி பண்ணுற சர்ஜரிஸ்லாம் நிறைய அட்வான்ஸ்லாம் இருக்குது.
ம்.
பட் நம்ம எதை சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் ஒன் ஸ்டெப் அட்வான்ஸ் போக போக காஸ்ட் ஆஃப் பே வந்து அதிகமாக இருக்கும்.
ம். ம்.
இப்போ யூஸ்வலி சர்ஜரின்னு எடுத்துக்கிட்டாங்களே ஒன் லேக் கிட்ட வருது நார்மலாகவே.
ம். ம். ம்.
இன்னும் நீங்கள் வந்துட்டு எனக்கு இன்னும் இந்த மாதிரியான ஷேப்ஸ் வேணும், இந்த மாதிரியான விஷயங்கள் வேணுன்றப்போ அதுக்கு அந்த மாதிரி இருக்குது.
பொதுவாகவே வந்து ஸ்கின்னுங்கிறது, அதாவது ஃபேஸுங்கிறது வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து ரொம்ப முக்கியம். திருநங்கைகளுமே அதுக்காக நிறைய கஷ்டப்படுறாங்க.
ஆமாம்,
ஸோ இந்த ஸ்கின் வந்து நம்ம பளபளப்பாக வச்சுக்கிறதுக்கு என்ன மாதிரி திருநங்கைகள் யூஸ் பண்ணுறாங்க?
மெயினாக வந்து ஓன் ப்ராடக்ட் நிறையா யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
அதிமதுரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ, ஆதிமதுரம்.
கசகசா கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
இதை ரெண்டுத்தையும் அரைச்சி பாலில் மிக்ஸ் பண்ணி போட்டால் ஷைனாக இருக்கும்.
ம். ம்.
அது எத்தனை பேத்துக்கு தெரியும் அப்படின்னு தெரியல.
ம்.
இது எல்லாமே நாங்கள் ரொட்டீனாக யூஸ் பண்ணுவோம். அதை தாண்டி நிறைய
இல்லை, பொதுவாக அது வந்து எதுக்காக யூஸ் ஆகும்? க்ளோ கொடுக்குமா இல்லை?
ஸ்கின் க்ளோ கொடுக்கும்.
ம்.
ரெண்டாவது நம்ம ஸ்கின்னை வந்துட்டு ஹைட்ரேட் பண்ணி காமிக்கும்.
ம்.
ஒரு ஒரு க்ளோவாகவே இருக்கு வச்சுருப்போம்.
ம்.
ட்ரை ஸ்கின் இல்லாமல் இருக்கும்.
ம். ம்.
அந்த மாதிரியான விஷயங்களுக்கெலாம் அது யூஸ் ஆகும். ப்ளஸ் வந்து நிறைய மூலிகைகளான விஷயங்களை நாங்கள் அரைச்சி வச்சுப்போம்.
ம்.
ஸ்கின்னுக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் சர்ச் பண்ணி அதெல்லாம் அது இது இது இதுக்கு இதுக்கு இதுக்குன்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
இப்போது முடி கொட்டுறதுக்குன்னு ஒரு ஸ்கின் கேர்லேயே ஒரு நாட்டு மருந்தில் ஒன்று இருக்குது.
ம்.
அதே மாதிரி ஸ்கின் டோனை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு ஆவாரம் பூ இருக்குது.
ம்.
இது எல்லாமே நாங்கள் வந்து தன் ஒவ்வொன்றா எடுத்து நாங்கள் ஒரு டுவெண்ட்டி மூலிகை கலந்து அதை வந்து காய வச்சு ப்ரிப்ரேஷன் பண்ணி ஹோல் பாடிக்கு அதை யூஸ் பண்ணுவோம்.
ம். ம். இப்போ நீங்கள் ஓனாகவே இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் இரு இருக்கா உங்ககிட்ட?
ஆமாம், என்கிட்ட இருக்குது, நான் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஆ.
இப்போ அதை பிஸ்னஸாகவே பண்ணுறேன்.
ஓகே.
ரியானாஸ் ஹெர்பல் பாத் பவுடர்னு பண்ணிகிட்ருக்கேன்.
ஸ்கின் க்ளோ ஆகுனா உங்களை காண்டாக்ட் பண்ணாலும் போதும்.
கண்டிப்பாக வாங்குங்க. இது வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும்.
ம்.
பட் நேச்சுராக யூஸ் பண்ணுறது எல்லாமே இன்ஸ்டண்ட்டாக ரிசல்ட் கொடுக்காது.
ம்.
பட் அது கொடுத்துச்சுன்னா அது ஸ்டேபிளாக இருக்கும். அதுக்கு It's take a time இருக்கும்.
ம்.
இப்போ நீங்கள் கெமிக்கல் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒன் ஒன் ஃபிஃப்டீன் டேஸ்லேயே உங்களுக்கு ரிசல்ட் தெரியும்.
ம்.
பட் அது வந்து இன் ஃப்யூச்சரில் வந்து உங்கள் ஸ்கின்னை டேமேஜ் பண்ணிடும்.
ம். ம்.
ஸ்கின் கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
பட் இந்த மாதிரி ப்ராடக்ட் யூஸ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின் வந்து பேபி ஸ்கின்னாகவே இருக்கும்.
ம். ம்.
பை பார்ன் உங்கள் ஸ்கின் எவ்வளோ ஹெல்த்தியாக இருந்ததோ அந்த மாதிரி தான் இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
அந்த சாஃப்ட்னஸ்லேயே இருக்கும். ம். ம்.